சென்னை மாநகரத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிற விதமாக, பெண்களுக்கு சுய வேலைவாய்ப்பை உருவாக்குற விதமாகவும், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தலா 1 லட்சம் ரூபாய் அரசு மானியத்தோடு 250 பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பிங்க் நிற ஆட்டோக்களை வழங்கியிருக்கிறோம். இல்லத்தை மட்டுமின்றி உலகத்தையும் இயங்கச் செய்யும் ஆற்றல் மிக்க மகளிர் அனைவருக்கும் உங்கள் சகோதரரான இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உலக மகளிர் நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை நோக்கமே ரத்த பேதம் இல்ல, பால் பேதம் இல்லை என்பதுதான். அதுவே முழுமையான சமூக நீதி. பெண்களின் உரிமையை எல்லா தளங்களையும் உறுதி செய்கிற ஆட்சியா, கோரிக்கைகளை வைக்காமலே நிறைவேற்றுகிற ஆட்சியா நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்குன்னு நீங்க பாராட்டுறீங்க. அந்த தருணம் இதுதான் ஆட்சியின் பலன், இதற்காகத்தான் ஆட்சிக்கு வந்தேன்னு நினைச்சு நினைச்சு நான் பூரிப்படைகிறேன். இந்த சிறப்புமிகு விழாவில் 1000 மகளிர் சுய உதவிக்குழு சகோதரிகளுக்கு நான் அடையாள அட்டைகளை வழங்கியிருக்கிறேன். இன்று தமிழ்நாடு முழுவதும் 34,073 சுய உதவிக் குழுக்களை சேர்ந்த 4,42,949 மகளிருக்கு 3,190 கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்கியிருக்கேன்.
இதை தொடங்கி வைக்கிற விதமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் செயல்படுகிற 3584 சுய உதவிக் குழுக்களை சேர்ந்த 46,592 மகளிருக்கு 366 கோடியே 25 லட்சம் ரூபாய் வங்கிக் கடன் இணைப்புகளை இந்த நிகழ்ச்சியில வழங்க இருக்கிறேன். என் அருமை சகோதரிகளே, நீங்கள் கடமை செய்ய மட்டுமல்ல, உரிமை பெறவும் பிறந்தவங்க. பண்பும் சேர்ந்து வீரமும் விவேகமும் உங்களுடைய அணிகலன் ஆகட்டும். அறிவும் துணிச்சலும் உங்க அடையாளமாகட்டும். சாதனைகள் மூலமாக உயருங்கள். ஒவ்வொரு பெண்ணும் மதிப்பிட முடியாத ஆற்றல். உலகம் உங்களானது என்று, உங்களுக்கானது என்று உங்கள் சாதனைகள் தொடரட்டும், தொடரட்டும், தொடரட்டும்.